Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி விசிக வேட்பாளர் தொல் திருமாவளவன் அரியலூர், கைகாட்டி, பெரிய திருக்கோணம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது தொல் திருமாவளவனுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் பொதுமக்கள் மத்தியில் பேசிய அவர், பிரதமர் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நாட்டுக்கு ஆபத்து என்று தெரிவித்தார். பிரதமர் மோடியை வீட்டுக்கு அனுப்ப மு க ஸ்டாலின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்றும் திமுக தலைமையிலான கூட்டணி நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்றும் தொல் திருமாவளவன் கூறினார்.
இன்றைக்கு ஆபத்து சூழ்ந்துள்ளது. மீண்டும் நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்தால் தேவாலயங்களை, மசூதியை மட்டுமல்ல தேவாலயங்களையும் குறிவைப்பார்கள். அண்மையிலே மதுரையில் பத்துக்கு மேற்பட்ட பைபிள் கொளுத்தப்பட்டது. அந்த அளவுக்கு சங்பரிவார் கும்பலின் கொட்டம் தலைவிரித்து ஆடும். அதற்கு இடம் தராமல் இருக்க வேண்டுமானால் நரேந்திர மோடியை வீழ்த்த வேண்டும், ராகுல் காந்தியை பிரதமராக்க வேண்டும். அதற்கு அண்ணன் ஸ்டாலின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அதற்கு நீங்கள் பானை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்க வேண்டும். நாற்பது ஆண்டுகளாய் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைநிமிர்வுக்காக என் வாழ்வை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்டவன் என்கிற உரிமையோடு உங்களை தேடி வந்து.